விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் முதல் தலைவர் சிவராஜ் பிறந்த நாள் நினைவு நாளில் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து தமிழக அரசின் தலித் விரோத போக்கினை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் இந்திய குடியரசுக் கட்சி சார்பில் அதன் முதல் தலைவர் சிவராஜ் பிறந்த நாள் நினைவு நாளில் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டதுடன் கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 41 பேருக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் தொடரும் சாதி ஆணவ படுகொலைகளை தடுக்க தமிழக அரசு உடனடியாக ஆணவ படுகொலை தடுப்பு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும். தமிழகத்தில் ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்களை நிரந்தரப்படுத்துக. திண்டிவனம் நகராட்சியில் பணிபுரிந்து வரும் பட்டியல் இன அரசு ஊழியர் முனியப்பனை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைத்த நகராட்சி கவுன்சிலர்கள் மற்றும் அவர்களுக்கு உடந்தையாக செயல்பட்டவர்களையும் உடனடியாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்க. தமிழகத்தில் உள்ள பஞ்சமி நிலங்களை மீட்டு நிலமற்ற பட்டியல் இன மக்களுக்கு வழங்குக. விருத்தாசலம் வட்டம் பல்வேறு கிராமங்களில் இலவச மனைப்பட்டா கேட்டு விண்ணப்பித்த ஆதி திராவிட மக்களுக்கு உடனடியாக இலவச மனைப்பட்டா வழங்குக. ஆதி திராவிட நலத்துறை விடுதிகளை படிப்படியாக இழுத்து மூடும் நடவடிக்கையை கைவிட்டு விடுதிகளில் காலியாக உள்ள சமையலர், இரவு காவலர், துப்புரவு பணியாளர் உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடு உள்ளிட்ட பட்டியல் இன மக்களின் கோரிக்கைகளை அலட்சியப்படுத்தும் தமிழக அரசை வலியுறுத்தி முழக்கங்கள் இட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் கதிர்வேல் தலைமையில் ஆசிரியர் ராஜேந்திரன் விருதை நகர தலைவர் முன்னிலையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் மங்கா பிள்ளை, விழுப்புரம் மண்டல செயலாளர் குமார் கலாமணி, மாவட்ட செயலாளர்கள் ராஜீவ்காந்தி, கணேசன், கலைச்செல்வி மற்றும் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் கண்டன உரை நிகழ்த்தினர். ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.